மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் முருகன் அருளால் பெறும் பயன்கள் என்று பட்டியல் இடுகின்றார். அதில் உள்ளன்பு, மனத்திடம், இன்சொல் ஆகியவை முருகன் அருளால் கிட்டும் என்பது அவரது அனுபவ வாக்காகும். சீரம் பழம் மேவிய சிற்பரனார் ஈரம்தனில் மூழ்கும் எழிற்குகவேல் வாரம் கொடு வந்தருள் வாழ்வடைவதற்கு ஆரம்பம் எனும் சொல் அறைந்தனனே என்று பாடியுள்ளார். மேலும் முருகதாசர் அனுபூதி மூலம் மக்களுக்கு போதிப்பது என்னவெனில், கோபம், பொய் ஆகியவற்றை களைந்து இனிய மனதுடன் முருகனை நாடினால் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற எல்லா இனிய நிலைகளையும் முருகன் அருள்வான் என்றும் கூறுகிறார். கதவேதனையும் கலியும் தரும் பொய் மதவேல் கணை பெய் கை மறுத்திலனே என்று பாடியுள்ளார். முருகன் அருளால் வினை, நல்லருள், மெய்யறிவு எல்லாம் கிட்டும். அத்தகைய முருகன் அருளின்றி இந்திர போகம் வரினும் வேண்டாத மனநிலையை தாம் பெற்றதாகவும் முருகதாசர் தமது அனுபூதியில் கூறுகின்றார். சக்தி கரம் எய்திய சண்முகனே எத்திக்கும் நிறைந்தவன் என்றென்றுணரும் புத்தி திறம் எய்திய போதினும் என் சித்தி புகழ் வெனவுதல் தீர்க்கிலனே என்பது அப்பாடல் வரியாகும்.